எப்படித்தாலும். ஹாய் உறவுகளை, என்ன பண்றீங்கோ? சால் போடணும் திட்டுவீங்க, அதுக்காக சால் வேற. இப்போதான் குளிச்சுட்டு வந்தேன், அதனால முடியை விரிச்சு போட்டிருக்கேன். அப்புறம் அதுக்கு ஏதாவது சொல்லக்கூடாது. குளிச்சுட்டு வந்தேனா அதனால தலையை காய வச்சுக்கிட்டு இருக்கேன். நான் கூட மனசுக்குள்ள ஆசை வளர்த்துக்கிட்டேன் உன்னை பார்த்ததான். வணக்கம் வணக்கம் மலர்கொடி அவர்கள் தூத்துக்குடியிலிருந்து வேல்முருகன் முதல் ஆகை முதலா முதலுக்கு முதல் முதல் முறையா வந்துட்டீங்க. ஆமாங்க, நன்றிங்க நன்றிங்க. வணக்கம் வணக்கம் வேல்முருகன். லைக் பண்ணீங்களா? ரெண்டு பேர் பார்க்குறீங்க, ஒரு லைக் வந்திருக்கு. இதில் யார் லைக் பண்ணல? யார் ரெண்டு பேர் பார்க்குறா? அம்மா என்ன சவுண்டு?
ஃபோன் வருதுன்ற நான் நான் உனக்கு வீடியோ கால் இருந்துச்சு இன்ஸ்டாகிராம்ல இருந்து.
யாரு பேர் என்ன?
அதான் தெரிய மாட்டேங்குது. நாய் இது வந்துச்சு, பாஸ்வேர்டு வந்துச்சு நாய்.
அந்த ரெண்டு பேர்ல நான் தான் லைக் பண்ணிருக்கேன் வேல்முருகன். நன்றி வேல்முருகன்.
அவங்க துணி இது எல்லாமே
சாப்பிட்டீங்களா? அத்தை ஆ ம் ஆ
ஃபுல்லாவா? இந்த பிளாக் சட்டையுமா? இந்த பாவாடை எல்லாமேவா?
ஆ அதோட அவங்களுக்கு
ப்ளூ கலர் ஆ
என்னாச்சு? எல்லாரும் எங்கே போயிட்டீங்க? சாப்பிட்டீங்களா? வேலை விட்டு முடிச்சு வந்துட்டீங்களா?
தெரியலையா?
ம் வேலையை முடிச்சு வந்துட்டீங்களா? என்னாச்சு?
சாக்கெட்
சாக்கெட்ல இல்லைங்க.
இல்லைங்கோ.
அது ஆனால் அந்த கொடியில் என்ன இருந்துச்சு அதை மட்டும் எடுத்துக்கிட்டேன். கோ
வாங்காம போய் நல்ல வேலை என்னமோ. இல்ல
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இன்னைக்கு நானும் சிக்கன் எடுத்தேன், சமைச்சேன்.
கொஞ்சம் செம்பா கொடுப்பா, இல்லைன்னா தூங்கிட்டா நான்.
நாக்கு ஒரு ஒரு மாதிரி காய்ச்சல் வந்துருச்சுல, ஒரு மாதிரி மன மன மனன்ட்டு இருந்துச்சு. அதனால போய் அரை கிலோ சிக்கன் எடுத்துட்டோட தம்பின்னு சொல்லிட்டு என் பையனை அனுப்பி விட்டுட்டு அரை கிலோ சிக்கன் எடுத்து நல்லா சமைச்சு ரசம் வச்சு சாப்பிட்டுட்டேன். அவ்வளோதான், தூங்கிடுவேன் இன்னும் கொஞ்ச நேரத்தில். தலை காஞ்சிச்சு.
அவன் எங்க போவான்?
எல்லாம் அங்கே இருக்கு.
இந்த மட்டும் நல்லாவே இல்லை பார்த்தீங்களா? தலை குளிச்சிருந்தானா இந்த மட்டும் நல்லா இல்லையா? இப்படி போட்டால் நல்லா இருக்கும். எப்படி போய் முடி வெட்ட போகலான் இருக்கேன். எப்படி அந்த அக்காட்ட கேட்ட அந்த அக்கா என்ன தெரியுமா சொல்கிறாங்க, என்ன வெட்டினா இப்படி தான் பாப்பா இருக்குன்றாங்க. அதனால் அதெல்லாம் வேஸ்ட்டு பண்ணிட்டு இருக்காத அப்படின்றாங்க. முடி ரொம்ப கொட்டிடுச்சு. ஓ, கொத்தமல்லி துவையலா? எனக்கு கொத்தமல்லி துவையல் அரைக்க தெரியாது. நான் ரசம் வச்சேன். நோங்க, கிடைக்காதுங்க. சந்தோஷ்குமாருக்கெல்லாம் கிடைக்காதுங்க.
காசு வேணுமா?
ரெண்டே ரெண்டு லைக் தான் வந்திருக்கு. எங்கே போயிட்டீங்க நம்ம ஃபாலோவர்ஸ்லாம்? ம் சொல்லுங்க, வரணுமா இல்லையா? எட்டு மணி நேரம் லைவ் பிள்ளை பிள்ளை லைவுக்கு வந்துருக்குமே, நம்ம வந்துடணுமே அப்படின்னு ஓடி பிடிச்சி வந்துடணுமா இல்லையா? எனக்கு வேறு என் மக என்னம்மா சொல்லியிருக்கா, அரை மணி நேரம் தான் உனக்கு டைம் சொல்லியிருக்கா. அரை மணி நேரத்தில் லைவ் போய் மறுபடியும் அவர்கிட்ட செல்ல கொடுக்கணும். கிருஷ்ணசாமி ஹாய். கிருஷ்ணசாமி ஹரிகரன் ஹாய்ங்க. எங்கள் பெயருக்கு சரியில்லையா?
அங்க உட்காருயா.
அப்படின்னா இல்லை. ஹாய் பஹார் எம்ஆர் கோபி. கொஞ்சம் ஆரம்பிச்சிட்டிங்களா? உங்கள் பற்றி காமிச்சிட்டிங்களா?
யாருமா இது?
என்னன்னு வருது?
டக்குன்னு கட்டாயிருமா?
எங்கே போனே அவன்?
உஷாரா போட்டு போட்டு போயிடுச்சு.
இங்கெல்லாம் இங்கே ஃபோன் பண்ணுறாங்க. நானாங்க, நான் வந்து சொந்த ஊர் உசிலம்பட்டி, இப்போ இருக்கிற திருப்பூர். திருப்பூரில் இருக்கேன் சந்தோஷ்குமார். கொஞ்சம் காட்டவாடி. ம் கொஞ்சம் காட்டினா, இம்பிட்டு காட்டினா போதுமாடி தங்கம்? அவ்வளோ காட்டினா போதுமா? சரியா போயிருமா உனக்கு? வயிறு நிறைஞ்சிருமாடி? சந்தோஷ்குமார் நன்றி சந்தோஷ்குமார்.
கற்பழகி. இந்த பேட் கமெண்ட்ஸ் வருதுல்ல, அவங்களெல்லாம் அது எப்படி சொல்கிறதுனா, அவங்க அம்மாலாம் சிலுக்காமா. பேட் கமெண்ட் பண்ணுறாங்கல்ல, அவங்க அம்மா அப்புறம் சிலுக்கா. நீங்கள் பண்ணுங்கடா, நீங்கள் பண்ணிக்கிட்டே இருங்க. நான் படித்தா தானே எனக்கு ஃபீல் ஆக போகுது. நான் படிக்க மாட்டேன், நான் ரிப்ளை பண்ண மாட்டேன். அப்படியா? நானா? நான் சொன்னேனேங்க, திருப்பூருங்க. ஓ, என் சிலுக்கு ரொம்ப பிடிக்குங்க. அப்படியா? சரிங்க சரிங்க. நாகார்ஜுனா.
இல்ல, கேப்லாம் போடு, கேப்.
ம், கரெக்டா நாகார்ஜுனா? நான் சொன்னது கரெக்டா?
போடியா. கேப் தான் போடணும். வணக்கம். போன வச்சுக்கல. ராணி எனக்கு போகணும் இங்க. ஸ்வேதா சுப்ராப்பா.
அது அப்போ உங்க அம்மா யாருன்னு இங்கிலீஷில் கமெண்ட் படிக்க தெரியல சொல்லு. டாட்டு கட்ட சொன்னீங்களா?
அது
மேரேஜ் எனக்கு தே தேனி
சாயங்காலம் தூங்குறது.
சுந்தர் அப்பா மாலா சுந்தர தெலுங்கா. என்னது? ஒன்றுமே புரியல. பாப்பா பேர் வந்து அம்மு.
இப்படிலாம் வேண்டாம் எனக்கு.
நைஸ் டேட்டு.
இந்து கேப் விடாம கேப் விடாம
என்ன பேர் சொல்லுங்க? டேட்டு என்ன போட்டிருக்கேன்னு சொல்லுங்க.
இப்ப இருக்க டிசைன்
என்ன போட்டிருக்கேன்னு சொல்லுங்க.
இப்ப இருக்க டிசைன் கேப் விடாம புரியுதா? புரியுதா?
நல்லா இருக்கா?
ஏ, இது சூப்பரா இருக்கு.
சாப்பிடணும்ப்பா, சாப்பிடணும். கரெக்ட் தம்பி.
என் தம்பின்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ என் தம்பி இல்லை, இறந்துட்டான். சூசைட் பண்ணி இறந்துட்டான். பூச்சி பூச்சி நினைக்கிறேன். ஆஹா, இவ்வளோ பெரிய பூச்சி. உண்டு கடிச்சிரு, விட்டா என்னை கடிச்சிரும் போல. அப்படிங்களா? எண்ணெய் வச்சு குளிச்சில்ல, அதனால அப்படி தெரியுது உங்களுக்கு. நெத்திக்கு மேலே குங்குமம் வைக்கவா? இப்போதான் குளிச்சுட்டு வந்தேன்.
என்ன போறீங்க?
என்னமோ போட்டிருக்கான், என்ன போட்டிருக்கான்? என்னடா படிக்க வர்றான்?
போதும், அமைதியா.
கவர்ச்சி கண்ணி. ம், சும்மா உதறு ரசிக்க முடியும். ஓகே. நேற்று இதே மாதிரி யாராச்சும் சொன்னாங்களே, அவங்களா நீங்கள்? சக்தி தான். ஹாய்ங்க.
இதுதான் ஃபர்ஸ்ட்.
நீங்கள் மூணு டைலாக் வச்சுருக்கீங்க. இந்த மூணு டைலாக் தான் மாற்றி மாற்றி சொல்கிறீங்க. சரிங்க, ட்ரை பண்ணுறேங்க. ஓகேங்க. ம், சொல்லிட்டீங்களாங்க, ட்ரை பண்ணுறேங்க. லவ் யூங்க.
அந்த அளவுக்கு கஷ்டப்படுறீங்களா?
ஹாய்க்கா. ஹாய் தங்கம். ஹாய் சூப்பர். எந்த ஊர் கண்ணன்? நானா திருப்பூர்.
ஆட்டம் அவ்வளோ.
போர் அடிச்சா பார்க்காதீங்க. யாருங்க பார்க்க சொன்னா? போங்க, என்கிட்ட பார்க்க வேணாங்க. போர் அடிச்சா போயிருங்க, பார்க்காதீங்க. இதுக்கு மேலே எனக்கு எதுவுமே ட்ரை பண்ண தெரியாதுங்க. நான் இப்படி தாங்க. ஆமாம், லைவ் வந்தால் மட்டும் தான் தூக்கம் வந்துடும்.
டேய் விட்றா, டேய் விட்றா, எதுக்குடா லூசு பண்ற?
Deepak live done. Okay Deepak.
அமைதியா.
ஓகேங்க, சொல்கிறேன் சொல்கிறேன் சொல்கிறேன், கண்டிப்பாக சொல்கிறேன்.
ஓ அப்படியா? போச்சு, முடிஞ்சிடி மாப்பிள்ளை, முடிஞ்சப்ப. மிக அழகான பெண் தீபக். திருப்பூர்ல எனக்கு மொத தெரிஞ்ச பேர் தீபக். பாவம், இப்போ எங்கே இருக்காங்கன்னே தெரில. அந்த அண்ணா அந்த அண்ணா இல்லை, சைட் அடிச்சேன். இப்போ அவர் எங்கே இருக்காருன்னே தெரில. தீபக். அப்படியா? என்ன பண்ணுறது? வெட்டி விட்ருமா? சிஸ்டர் எடுத்து துண்டை வெட்டி தூர போட்டுருமா? ம், செஞ்சிருமா அந்த வேலையை?
நல்லாவே வைக்க மாட்டேன் சொல்லிட்டா நீ. ஐயோ, என்ன சொல்லிட்டா என்னமோ எதிர்பார்த்த சொல்லிட்டா.
நல்லா இருக்கு கவிதை. ஹலோ, என்ன மேடம் ட்ரை அடிச்சு புரியலைங்க. ஆமாங்க, கணத்துல குழி விழுவுங்க.
நல்லா கேப்
வலிக்கும். அப்படி என்ன செய்ய? வலிக்குதுன்னா என்ன செய்ய?
ம்.
ம், என் பேர் மலர். நான் தான் சொன்னேன், நான் திருப்பூர்லேருந்து லைவ் வீடியோ போடுறேன். என் பேர் மலர். நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க? நான் உன்னை சந்திக்கலாம், சந்திக்கணும். அப்படியா? சரி. நோ.
அது அக்கா என்ன சொல்லி கொடுத்தாங்க.
ம், அண்ணன் தம்பியெல்லாம் கேட்கவே தேவையில்ல. மலர், நான் சென்னை. சொல்லுங்க. ஈரோடு. சூப்பர். சென்னை, ஈரோடு. ஓ, அங்கேருந்துலாம் நம்ம லைவ் பார்க்குறீங்களா? ரொம்ப நன்றிங்க.
நல்லா இருந்தா
இல்லைங்க.
அக்கா உனக்கு நல்லா இல்லைன்னு.
அப்படியா? மோகன், வணக்கம் மோகன்.
நான் போய் கேப் கொடுத்தேன்.
I love you, love you.
ம். நீ வந்து நல்லா போட்டா முட்டு உனக்கு.
அப்பா, கால் வலிக்குதுப்பா.
நல்ல தொழில் கிடைக்கும் போது நீ தவற விட்டால் நீ தேடும் போது கிடைக்காது. உண்மையான நம்பி. ஆமாங்க ஆமாங்க, நான் டெய்லருங்க, கார்மெண்ட்ஸில் ஒர்க் பண்ணுறேன். பேசுடி, என்னடா பேச, என்னடா பேச, தப்பு. கெட்ட வார்த்தை பேச வைக்கக்கூடாது. நான் வேலைக்கு போயே மூணு நாள் ஆச்சு. உடம்பு சரியில்லை, அதனால் வீட்டில் தான் இங்கே இருக்கேன். கொஞ்சம் முடியாமல் இருக்கேன். நான் நர்முகை. ஹாய் ஹாய் நர்முகை, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ம் சரி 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 சரிங்க, நன்றிங்க நன்றிங்க. அதேங்க கஞ்சா குடிச்சு கஞ்சா குடிக்க மாதிரி உதறு கருப்பா போய் கிடக்கு, என்னென்னமோ சொல்லிக்கிருக்காங்க. குட் நைட்டுங்க, குட் நைட். நலம் நலம். இன்னைக்கு உங்களை எனக்கு உங்களை நான் ஃபாலோ பண்ணியிருந்தேன் பார்த்தீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தேன் நான்.
நீங்க போங்க.
நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள், நானும் சப்போர்ட் பண்ணுறேன். ஓகே நர்முதை, சாப்பிட்டீங்களா? அப்படியாடா கொடுத்துட்டியாடா அங்கேருந்து? குர்ரா, ஏன்டா உன் ஆசை கிடக்கணும், நீ மட்டும் குர்ரா.
அதெல்லாம் வேண்டாம்.
நீங்கள் ரொம்ப
ம், இந்த ராமாத்தம்மா கோயிலா? போயிட்டு வாங்க, பார்த்து போயிட்டு வாங்க.
குட்டு. நான் தாங்க கார்மெண்ட்ஸில் வேலை பார்க்குறேங்க, டெய்லருங்க நான். பிளேயன் கேஸ். ஆ வேற? ம் லக்ஷ்மணன் மேடம் என்றார். மலர் என் பேர்.
நான் நான் நானே வச்சுக்கிறேன்.
என்ன சிகப்பாக இருக்குது, ஏன்ப்பா அப்படி பேசுகிறீங்க? சரி, நான் அப்படிதான். அதுக்கு என்னடா செய்யணுன்ற? ம் உங்களோட பல்ல காட்டி காட்டி பேசுனா நல்லவ, நான் காட்டி பேசலான்னா நான் கெட்டவ. போடா ஏய் போடான்ட்டு
கிளிப் போடு, இதே மாதிரி கிளிப் போடு.
மண்டல பயலே. ஆமாம், வாடகை வீடு. ஆஸ் பட்டாச்சா. நீங்கள் சொல்லுதாங்க எனக்கு அந்த பேர் தெரியுது.
ஓகே, கண்டிப்பாக நான் பார்க்குறேன், கண்டிப்பாக பார்க்குறேங்க. அப்படியா? நன்றி.
என்னடி பண்ற?
இல்லை எங்கள் ஓத்தாது சும்மா இருக்குமா? அங்கே போ. ம், உங்கள் உக்கா தான் சும்மா இருக்கும்ல, அங்கே போ.
பொண்ணு
கூதியில் நான் எதில் வேணால் விடுப்போம், ஏற்றுக்கிறவாளுக. என்ன ஆள் வேணுமா சொல்லு. என் வீட்டில் அண்ணன் தம்பி, என் புருஷன், என் மகன் எல்லாருமே இருக்காங்க. அனுப்பிவிடவா? எங்கள் வீட்டில் ஆம்பளை நிறைய பேர் இருக்காங்க, அனுப்பிவிடவா? உன்னெல்லாம் நான் ஒரு லிஸ்ட்லேயே வைக்கல. உனக்கு எதுக்கு நான் படிச்சுக்கிட்டு உனக்கு ரிப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கணும்? ஆ சொல்லு. ஸ்ரீலங்கா ஹாய் ஹாய்ங்க. சென்னையா? ஏங்க பேசிக்கிட்டு தாங்க இருக்கீங்க. திருப்பி பேசணும்னா என்னங்க அர்த்தம்? பேசிக்கிட்டு தானே இருக்கீங்க, பேசுங்கங்க.
நீதான் பாத்துட்டு இருக்கியா? உள்ள போக யாருப்பா கூப்பிட்டு?
இன்ஸ்டாகிராம் இருக்குங்க, அம்முக்குட்டி ஜிஎம்டி இன்ஸ்டாகிராம் ஐடி, உள்ளே போய் ஃபாலோ பண்ணுங்க.
ஏய், இங்க பாரு,
ஏது?
சேத்தா வைக்கிறா.
சரி சரி, வை வை வை.
இந்த வருது, இந்த வருது, இந்த வருது. ஏய், என்ன என்னை விட்டு இது பண்றியா நீ?
அம்முக்குட்டி ஜிஎம்டி இன்ஸ்டாகிராம் ஐடி உள்ளே போய் ஃபாலோ பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக என்ன சொல்கிறது, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? பிடிச்சிருந்தா மட்டும். கழுத்தை பிடிச்சலாம் நீங்கள் வந்து எனக்கு ஓட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க அப்படிலாம் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள்.
அப்படிங்க.
ஓகேங்களா? படிக்கலையா? ஐயோ படிச்சினே.
ஏய்,
சசிகுமார்
நீ போடுற என்ன பண்ற?
பிளாக் பண்ண முடியாதுங்க இதில். இல்லை பிளாக் பண்ண முடியாது. கண்டிப்பாக வரேங்க.
ஜிபே பண்ணுறியா? உன்ட்ட நான் கேட்டேனா பணம் வேணும்னு? ம். ஓ, பிளாக் பண்ணலாம். பிளாக் பண்ண முடியலையே. பிளாக் பண்ண முடியாது. என்ன மேலே என்ன கமெண்ட் அப்படின்னா ஒன்று விடாம படு சொல்லணுமா? மியூட் பண்ணலாம், பிளாக் பண்ண முடியாது. மம்மி இந்த கணக்கெல்லாம் அந்த புள்ளி சூப்பராக இருக்கு. சரி, எந்த ஊரு கேட்ட சொல்லவே இல்லை. நான் தான் திருப்பூர்னு சொன்னேனே. இன்ஸ்டா ஐடி வந்து அம்முக்குட்டி ஜிஎம்டிங்க. என் ஐடி அம்முக்குட்டி ஜிஎம்டி. டெய்லி live வாங்க. நான் டெய்லி வரமாட்டேன், எனக்கு டைம் இருக்கும்போது வருவேன். சொல்லுங்கள் மோகன். யார் வேணாண்ணா ரசிங்க, ரசிக்கலாம். ருசிக்கன்னு சொல்கிற நினைக்கு தான் தப்பு. சந்தியா பாப்பா தெரியுங்க எனக்கு. சந்தியா பாப்பா தெரியும். என்னப்பா கரெக்டு? பாபு சாப்பிட்டீங்களா மம்மி? சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? இப்படி உள்ளீர்கள்? நல்லா இருக்கேன். இப்போ தூங்குவோம், ஒரு மாதிரி டயர்டாக இருக்கு. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சுங்க. சாப்பிடணுங்க, இனிமேல் தாங்க சாப்பிடணும். நீங்களும் சாப்பிட்டீங்களா? சொல். ஆமாங்க, தேனி வசூல் மட்டும்தான்.
ஹலோ,
சவுண்ட் கேட்கலையா?
சொல்லுங்கம்மா. என்னங்கம்மா? தெரியலம்மா, ரெண்டு பேர்த்தையும் எங்க வந்து வந்தாங்க போயிட்டாங்க.
பாய் மம்மி. பாய் தங்கம். நானே live விட்டு போகலான்ட்டு இருக்கேன்.
வந்து
கொஞ்சம் உடம்பு சரியில்லைல, மாத்திரை போட்டுட்டு இருக்கல, அதனால டயர்டாக இருக்கு.
ஆ?
அப்போது நீங்கள் அங்கே தான் இருக்கீங்களா? இல்லை, நான் எங்கே இருக்கேன்னா திருப்பூரில் இருக்கேன். சொந்த ஊர் தான் உசிலம்பட்டி. என் பசங்களா? என் பையன் காலேஜ் படிக்கிறான், என் பொண்ணு டென்த்து படிக்கிறா.
நல்லது பேசுங்க.
பாய்க்கா, பாய் தங்கம். படிச்சுட்டு இருக்காங்க ரெண்டு பேருமே. நான் வேலைக்கு போயிட்டுருக்கேன்.
என்னம்மா? சரி சரி சரி.
இல்லை மேடம்.
அம்மா, இப்பதாம்மா டவர் கிடைக்காம இருந்துச்சு.
ஹாய்க்கா, hi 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 hi. Chennai வாங்க. வரேங்க, கண்டிப்பாக வரேங்க.
அப்பதான்
என் ஃப்ரெண்டு இருக்காங்க சென்னையில், கண்டிப்பாக வரேங்க. கண்டிப்பாக சென்னை வரணுங்க, ரொம்ப நாள் ஆச்சு சென்னை வந்து.
வந்துச்சா? ஏய், என்னப்பா இது? உங்க சிம்மு ஏர்டெல் தானே?
என் ஹஸ்பண்டா அவர் இருக்கார். வாங்க மகாலட்சுமி பாண்டியன், திருப்பூர்.
ஓ,
வாங்க அண்ணா, வாங்க வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? இன்ன வரைக்கும் ஆளை காணுமே நினச்சேன்.
ஏம்மா நீ
வாங்கண்ணா, எப்படி இருக்கீங்க?
நீ பண்ணு,
நல்லா இருக்கீங்களா?
நீ பண்ணாலே என் பிள்ளை எங்க? சாமி, சாமி எங்கம்மா?
அப்படியா? ஒல்லியா இருக்கேன்னா அப்படி தெரியாது நினைக்கிறேன். ஐயோ அப்பா.
அவன் ஸ்கூலுக்கு போறாளா?
பாப்பா, அந்த வண்டு, இந்த வண்டு திருப்பி திருப்பி அங்கே வருது, அது கொல்லு. கணவர் என்ன பண்ணுகிறார்?
என்ன பேசணுமா? ஆமா. ஏன்?
ஆமாங்க, முப்பத்தஞ்சு. என் வயசு முப்பத்தஞ்சு. எதுக்குப்பா, எதுக்கு ஜிபே இருக்கான்னு கேட்குறீங்க? பணம் போட்டு விட்றீங்களா? ம், பணம் நிறையா இருக்கா சொல்லுங்க.
எங்கம்மா போயிட்டா?
சாப்பிடணும், இனிமேல் தான் சாப்பிடணும். அப்புறம் நான் கேட்கவே இல்லையே பணம் வேணும்னு. பணம் அதிகமாக இருக்கா?
நான் பணம் வேணும்னு கேட்கல, எனக்கு பிரச்சனை இருக்குன்னு சொல்லவே இல்லை. நீங்களா ஜிபே பண்ணுறேன்னு சொல்கிறீங்க. போப்பா, எத்தனையோ பேர் கஷ்டப்படுறாங்க, அவங்கள போய் செய்யுங்க போங்க. நான் நல்லா தான் இருக்கேன். எனக்கு பொழுது போகாமல் நான் இந்த மாதிரி லைவ் போயிட்டுருக்கேன். எங்கள் ஆத்துக்காரரா? ஆத்துக்காரர் எதுக்குங்க? கண்மணி. Okay, bye.